Radhe Krishna. இறையாண்மை என் பார்வையில்.பாகம் மூன்று. நிறைய பேரை கேட்டேன், உடைய வாழ்க்கையில் என்ன குண எதை விரும்புகிறீர்கள்? இது பட்ட கேட்டு பார்த்தேன். யார் சொல்கிற ஆன்சர் எனக்கு வந்து சடலை. அதனால் இந்த காணொளி நான் நமது குண நம்ம செய்ய காரியம் எதை செய்யணும், இதன் மூலம் அடையணும். இது வந்து குறிப்பிட்ட ஜாதியோ நாடோ இதுவும் கிடையாது. நான் சரித்திரத்தை செஞ்சோம் உள்ள ட்ரை பண்ணுறேன். பல நாடுகளில் பல்லாயிரக்கணக்கானங்களாக, இவன் சொல்லப்போனால் பல கண வருடங்களாக சில ஞானிகர்கள் ஒரு அடைஞ்சி என்றாங்க. அம்மோ கைலா வைகுண்டம் இதெல்லாம் இருக்கட்டும், ஆராய்ச்சி பண்ணலை. ஆனால் அடைஞ்சாங்க எப்படியாங்க எதில் இருக்குன்றது வேறு விஷயங்களை யோசிக்கும் பொழுது என் மனசில் இது என் பார்வை மட்டுமே. நான் இதனாக பிறகு மனிதன் மனசுனால மனுஷன் சொல்கிறோம். இந்த மனுஷன் அப்படின்னா அது ஒரு பெரிய இதை பற்றி காணொலி கூட போடலாம். என்னுடைய படி சருக்கு அப்புறம் சரீரத்தில் புத்தி காரம் சித் அப்படிங்கிற விஷயம் ஒரு இருக்கு. இன்னொன்று மனசையே புத்தி காரம் சித்தம் கடவுள்னு ஒரு தியரி இருக்கு. இதையும் அப்படியே தனியாக வச்சிடலாம். இந்த வந்து இருமை துவந்த்வா டுவல் ஆஃப் நேச்சர் நம்ம இருக்கிறதும் அந்த அந்த யோசி பற்றி யோசிப்பு அதே மனசு தான். இது வந்து டேஞ்சரஸான அறிஞர்களாக தாட்லெஸ் தாட் போயிட்டேன். தாட்லெஸ் தாட் எப்படி வரும் அப்படி குழப்பங்கள்லாம் பண்ணு கொஞ்சம் கொஞ்சமாக புரியுது. இந்த மனது பிரிந்திருக்கிறது. இந்த துவ டுவாலிட்டிஸ் மனசில் போய் பார்த்தீங்க, மகா மன் ஒன்று இருக்குது. மகசு என்பது பெரிய பேரா கொண்டது. ஆமா, எனக்கு எழுப்ப முடியும், பட்ட சக்திகளை கொண்டும் விஷயங்களை யோசிக்க முடியும். ஈவன் ஆல் வேர்ல்டு வெளி உலகத்தையும் முடியும். உதாரணத்துக்கு ஹாக்கின்ஸ் இருந்தார். இந்த மாதிரி பல அறிஞர் மனசை வச்சு ரொம்ப தூரம் ட்ராவல். இப்போ அந்த ட்ராவல் பண் அப்படின்ற இடத்துல உலக பயணம். ஒரு சின்ன விஷயத்தை விரும்புகிற நியூஸ் கான்ஃபரன்ஸ் நியூ வந்து ஒரு ரிசர்ச் பேப்பர் இருந்தாங்க. Eighty billions in this way அது நம்ம brain eighty neurons are in அண்டத்தில் இருக்க இடத்துலையும் இருக்கிறது. நியூரான்ஸ் ஸ்டார்ஸ் இது போக சின்ன மைக்ரோலனாக்க நியூரான்ஸ் நியூரானுக்கும் நியூரானுக்கும் நடுவில் there is a vision going on. அதை வந்து பிற்கால பார்க்கலாம். இப்போ வேண்டியது மது என்ற வண்டித்து அது வேகமாக அந்த வண்டி கட்ட வண்டியில் போகிறோம், இதில் போகிறோமா, ட்ரெயினில் ஃப்ளைட்டில் போகிறோமா, அதுக்கு ஒரு உந்து கொடுத்தோம்னா கணக்குப்படி ஜபாம ஜபம் பண்ணால் வேகமாக போக முடியும். வெளியே இப்போ தான் சந்திரன் போய் வாய ஆரம்பிச்சிருக்கும். இன்னும் நம்ம எவ்வளோ தூரம் போகிறதுக்கு ஆயிரம் கூடமோ தெரியாது. அதை விட ஆனால் நம்ம உள் நமக்குள்ளே இருக்க பிரபஞ்சத்தை பயணத்தை தெரியும். நாம் வேண்டிய இடம் நம்மைத்தான். இது எப்படி இருக்கிறதுன்னு இந்த இந்த உருவம் இருக்குது, இந்த ராமதுரை இதுக்கு வந்து பிறந்த இந்த இந்த ஜாதி, இந்த எல்லா விதமான கருகளும் உடைத்து அபிமானம் இந்த உடைத்து மூலமாக அபிமானம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நான் நேற்று நீ சொல்கிற மாதிரி நான் உடல் இல்லை, மனம் இல்லை, நான் புத்தி, அகங்காரம் இல்லை, இது கடந்த எனக்கு என்னுடைய சொல்கிறாங்க. நம்மளுடைய ஆத்மா என்று அடைய வேண்டும். இதுதான் வாழ்க்கையின். நம்ம ஆத்மாவை அடைய வேண்டும் என்றால் இரண்டு மன கருத்துக்கள் இருக்க டிஸ்கஸ் பண்ண வேண்டும். நான் மட்டும் இப்பொழுது உள்ள போய் பொழுது பரம ஜீவ கொடியில் இருக்கும் இலைகளில் இருக்கும் இலை போல் உட்படுறது பகவத்கீதை. நம்ம இங்கு சென்று வேண்டியது ஆத்மா. அதில் இருக்கிற எல்லா வித கோஷங்களும் ஸ்தூல சரீரம் சரீரமும் இதை கடந்து மிக கடின பாதை பாத்துல இதை நேராக கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அடையணும். வந்து எல்லா விதமான எந்த விதமான இறைவனும் பிரம்மா விஷ்ணு ஜீசஸ் சொல்லிட்டு போங்க, அவங்க எல்லாமே சேர்ந்து உங்களை இப்படி கூட்டுட்டு போக மாட்டீங்க. முயற்சி செஞ்சு உங்கள் பாதை கடமுரணம் பா பாத்துல போய் நீ உங்களை சென்ற நீங்கள் உங்கள் அடைய வேண்டும், என்னை சேர வேண்டும். இந்த வழி எல்லாருக்கும் புரியல. வேத சாஸ்திரங்களும் இறை ஞானியரும் முனிவர்களும் குருமார்களும் காட்டுறாங்களே தவிர கடிச்சிட்டு கூட்டு போகிறது. அதனால இதெல்லாம் படிக்கிறது ஒரு விஷயம். நமக்கு நம்மளே போய் அதை பற்றி நம்ம படி நம்ம தெரிஞ்சுண்டு நம்ம பிரம்மன் அகம் பிரம்மன் சொல்கிறோம், எல்லாம் தெரிஞ்சுண்டு எவ்ரி செல் பாடி அயனைஸ்ட் அப்படியே உள்ள உள்ள எவ்ரி அயனைஸ் பண்ணி இதை எப்படி சொல்கிறோம்னா தியரி ஆஃப் அப்படின்றோம், புத்த அத்வைதா ஃபில். அப்படியே ஒன்று ஒன்றா ஆகிட்டே வந்து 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 பல விதமான பல ஆயிரம் வருடங்களை பார்த்து மாறிக்கொண்டே டிரான்ஸ்ஃபர்மேட்டிவ் அப்படின்னு அதையெல்லாம் பார்த்து நம்ம இந்த ஜென்மத்தில் நம்ம ரொம்ப ஈ நாம் நம்ப வேண்டும். இந்த அதுக்கான பலவித வழிமுறைகள் வேறு மதத்தினர் வேறு காலகட்டங்களில் இருக்காங்க, அடைஞ்சிருக்கு. ஒரு சும்மா ஒரு உதாரணம், ரூமி ரூமி நடன முறையே அவர் வந்து இறையாண்மை அடைஞ்சார். சைத்தன்ய ஜபமாகவே அப்படி அப்படியே உன்னது பகவானுடைய அவதாரம் வந்து நாம ஜபம் முக்கியம்னு அவர் பண்ணார். நம்ம திருவண்ணாமலை யோகி ராம் சுரத் ஜபம் நாமம் நாம நாம ராம நாம சொல்லுங்க அப்படி அவர் நிலையை அடைந்தார். பல்வேறு கங்களில் பல்வேறு நீங்கள் முனிவர்கள் தன்னை உண தன்னை அடைந்து பலமான வழிகளில் அப்படியே போய் ஐக்கியங்க. இதை எதில் சொல்ல போகணும். The Atma is realized or moksha or நான் ஆத்மா யாரா இருந்தா இப்பவே இதுலயே அவங்க அடைந்தவர்கள். ஜீவ சமாதி அப்படின்றாங்க, அது இதுவும் அடைஞ்சு சொல்றாங்க. வந்து நாம் சரீரத்தை பிறகும் ஆத்மாவானது சஸ்பெண்டட் அனிமோட் அப்படின்னும் அந்தில் தொங்கிக் கொண்டது. இதை நிஸ் மகராஜ் சொல்ல it is suspend animation mode அப்படின்னு சொல்றார். அவர் உணர்வு சொல்லியிருக்கார். அந்த இருப்போம், என்ன வேணா பேருங்க. இது அடை எப்படி அடையலாம்? சூஃபிசம்ல கொஞ்சம் பார்த்தேன், கவர்மெண்ட் இஸ்கான்ல ஒரு இருபது பார்த்துட்டு இருக்கேன். முக்கியமாக நாமம், சாண்ட், டான்சிங், சங்கீத், பஜன், கீர்த்தன், சேவா இதன் மூலமாக அப்படி போய் அடையலாம். ஆனால் இது மட்டும் போ அப்படின்னு இல்லை. இந்த வைத்தி அப்படின்னு சொல்லி பயிற்சி முறைகளை வச்சுண்டு அடைஞ்சிட முடியும் இறையாண்மையில். மன மார்க்கத்தில் ஏதாவது ஒரு ஃபியூல் ஷாக்கலாம், பஜனம் வச்சுக்கலாம், இப்படி என்ன இருக்கலாம். பல மதங்களை செக் இதில் ஏதாவது எடுத்து அந்த இறை அடைகிறார்கள். அப்போது அந்த இறை அடைகிறார்கள்னா இது ஒண்டி வச்சுட்டு அடைகிறார், எதுக்காக இதை அப்படின்னு ஒரு கேள்வியான கேள்வி வரைச்சு. இறை அன்பு ஒருவன் இருக்கிறான், நான் ஒருவன், இருமை இருந்தால் இருவடையில் அன்பு பெ அதாவது எலக்ட்ரிசிட்டி எடுத்தால் பாசிட்டிவ் ஒரு நெகட்டிவ், எர்த் கூட நார்த் போல் இப்படின்னு இருமை இருமை இருமை. நம்ம இறைவன் வந்து என்னன்னா இருமை இருக்கு இறைவன் மேலே அன்பு அன்பு மூல நம்ம மன வண்டியில் ஏறி அந்த மாதிரி ஃபியூயல் போடணும். நம்ம ஜபம் அதை போட்டுட்டு மிக வேகமாக பயணம் செய்யலாம். செய்யப்போடும் காலக்கட்ட என்ன பண்ணாலும் நாம ஜபம் நடனம் பஜனம் மூச்சையும் கவனி மிக வேக ஹைப்பர் ஸ்பீடில் டக்கில் நம்ம உள்ள பயண முடியும். நாம் அடைய வேண்டிய இடம் நம்மையே அடையணும், நம்ம செல்ஃபை அடையணும்.
செல்ஃபானது என்ன? செல்ஃப் இறைவன் அன்பு செலுத்தி பக்தி என்றும் அடைய வேண்டும். இது வாழ்க்கையின் கோலை தவிர வெளியே போய் வீடு பிஸ்னஸ் பண்ணுறோம் அது பண்ணுறோன்றது எல்லாம் மாயையின். நான் ஒரு சின்ன பத்தொன்பது வயசுலேயே விட்டு வெளியே போயிட்டேன், பார்த்தேன். அப்போ பெருமையாக இருந்தது. ஆனால் வெளியே போகிறோமே பார்த்தா ஐயா உள்ளே போய் உள்முக பண்ண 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 அப்போ தான் புரியுது, பெரிய ஜோ நீண்ட பயணம் பண்ண விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி மிக வேகமாக என்னை சென்று விரும்புகிறேன். அதனால் இந்த மாதிரி பயணம் விஷயங்களுக்காக எந்த விதமான நோயோ ஜாதியோ எதையும் பட்டல, உங்களுக்கு நீங்களே இருந்து உங்களை நீங்களே மனது மூலம் மூலம் எடுத்துக்கொண்டு நீங்கள் சென்று அடைய இடம் உங்கள் அம்மா. ட்ரெயின்லாம் சொல்லுவான் பெருமிடம் அடுத்த நெரு முந்தைய அக பல ஸ்டேஜஸ் இந்த மூலம் மட்டுமே முடியுமே தவிர கடினமான நான் தைத்திரிய பரிசு பண்ணி சரீர தீர்மானத்தை விடுறதுக்கே எனக்கு கொடுத்து மனசை மனசை உடச்சு அப்படின்னாங்க. பார்த்தேன், உடைக்கிறதுக்கு பதில் மனசையே ஆக வைத்துக்கொண்டு இதை ஒரு க பயண கருவியாக மேலும் உள்ள போவோம். முக்கியமாக ஜபம், நாம ஜபம் உண்மையானது இல்லை, கீர்த்தனை, அப்புறம் வந்து இது மாதிரி உள்ளே இருப்போம். போயிட்டே பல மதங்களை நாடுகள்லேருந்து இருக்கேன். எல்லாம் பெரிய இல்லை, உள்ள போகிறது தான் பெரிய இருக்கு. வழிகாட்டும் குருமார்கள் கிடைச்சாங்க. அங்கே வண்ணம் காட்டுவங்களே தவிர உங்களை பிடித்து இழுத்து செல்ல மாட்டார்கள். குருன்னு சொல்வார்கள். உங்களுடைய ஆன்மீக பாதை உங்களுக்கானது மட்டுமே, கூட யாரும் அதில் வர உங்க பாத்துல பாதையே தாட் எண்ணமில்லாத ஒரு பெருவெளியை கொண்டிருக்கிறது. அதனாக மிகமாக நாம் நாம் அடைந்து கொள்வோம். இதற்கு யாராவது வருவாங்களா? உனக்கு யாரும் வர இந்த ஜென்மத்திலேயே இப்படியே உள்முகம் செய்து இறையாண்மை இது அடைந்து என்ன எனக்கு பட்டி இந்த கேள்வி ஒன்றும் ஆசைப்பட்டேன். இருபத்தஞ்சி வருஷமா பிளான் சென்றடைந்தேன். சென்றடைந்த பிறகு பிருந்தாவனம் நான் பிளான் பண்ணவே இல்லை. நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் கோல் அப்படின்னா ரீச் பண்ணுறது ஒன்று, அந்த இடத்துல போய் ஏறுறதுன்னு ஒன்று. பிருந்தா போய் பக்தி பண்ண, அது என்ன பண்ணணும், பிரேம பண்ணணும். இது ஸ்டெப்பில் வைத்த நிலை பக்தி, பலவிதமான பாவபக்திகள். அப்புறம் கொஞ்சம் போய் மேலே போய் பிரேம பக்தின்னு ஒன்று ஒன்றா நம்ம இது வந்து மூலம்தான் அடைய முடியும் அப்படின்னு விட்டாரு. ஞான கர்மம் ராகம் பக்தியோ எது செய்தாலும் உங்களுக்கு ஏற்படும். அது இறைவன் ஏற்படும் சொல்ல இறைவன் எல்லா பொருட்களிலுமே மிருகங்கள் பிரகிருதியுடைய ஜடத்து எல்லாத்து மேலேயும் அந்த காதல் ஏற்படும். அந்த பாருங்க, பிரேம பக்தனும் மேலே போகலாம். நீங்கள் எந்த பாதனாலும் எல்லாத்தையும் ஒரே இடத்துல ஏற்படும். Because divine cosmic லவ்ன்றோம், அதை மேலே எடுத்து செல்வோம். மற்ற காணைகளை நாம் இதை கருத்துக்களை கமெண்ட், லைக், ஷேர் பண்ணுங்க, பண்ணுங்க, கமெண்ட். நன்றி. இது ஆன் என் பார் பாகம் மூணு. நான் எந்த சொல்ல வரல, மனசுல இருந்ததை சொன்ன. நன்றி. ராதே.